வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல ப்ராடக்ட் சம்பந்தமான ஏற்றுமதிக்கான அடிப்படையான தகவல்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்தெந்த பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, அதற்கான விஷயங்கள், முக்கிய விவரங்கள், இது மாதிரி பல வீடியோஸ் வந்து எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube சேனல்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. பல பேர் அதை பார்த்துட்டு டைரக்டாவே வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஏற்றுமதிக்கான தகவல்களை நேரடியாவே வந்து எங்களோட ஆஃபீஸ்ல வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை விஷயங்களும், டாக்குமெண்டேஷன்ஸ், License ப்ராசஸ் இது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்து ஆலோசனையும் செய்து வழிகாட்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரியான உங்க ப்ராடக்ட்டுக்கோ இல்லை நீங்க செய்யணும்னு நினைக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு ஏற்றுமதிக்கான பயிற்சி, ஆலோசனை, License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க் இது எல்லாமே வழிகாட்டுதலோடு நீங்க வந்து இதை நீங்க செய்து கொள்ளலாம். ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னு விருப்பப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்க, அதற்கான விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, EXPORT சம்பந்தமா நம்ம பல ப்ராடக்ட்ஸ் பல நாடுகளுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பல வீடியோஸ்ல நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பல ப்ராடக்ட்ஸ் நம்ம நாட்டில இருந்து பல ப்ரா பல நம்ம நாட்டில இருந்து பல ப்ராடக்ட் பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில நம்ம நம்ம குறிப்பிட்ட நாடுகளோட நம்மளுடைய இந்தியாவிற்கும் அந்த நாட்டுக்கும் உள்ள வர்த்தக தொடர்பு பல விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு அந்த வரிசையில முதலாவதா பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவோட EXPORT BUSINESS எப்படி பண்றது, இல்ல ஆஸ்திரேலியால இருந்து நம்ம எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நம்ம இம்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு அடிப்படையான தகவல்கள் நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். So India vs Australia trade business trade அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்தியா விஸ் ஆஸ்திரேலியாவோட business export business import business பத்தி அந்த ஒரு ட்ரேட் வரிசையில பார்த்தீங்கன்னா, இந்தோ பசிபிக் ரீஜியன்ல ஒரு ட்ரேட் பார்ட்னரா இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நாடு நம்ம இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு ட்ரேட் பார்ட்னர் பசிபிக் ரீஜியன்ல இருக்கக்கூடிய முக்கிய நாடு வந்து AUSTRALIA. ஆஸ்திரேலியாவோட நமது வர்த்தகம் வந்து பல ஆண்டுகளாக நம்ம பண்ணிக்கிட்டே வரோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் பல நாடுகளா பல ஆண்டுகளாக ஒரு வர்த்தகம் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதன் வரிசையில நைன்த்து, அதாவது நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா நைன்த்து, அதாவது ஆஸ்திரேலியாவோட வர்த்தகம் பண்றதுல ஆஸ்திரேலியாவோட வர்த்தகம் பண்றதுல நைன்த் பிளேஸ்ல இருக்கு. Ninth largest trade partner of Australia எதுனா நம்ம நாடு இந்தியா. அதே மாதிரி AUSTRALIA நம்ம நாட்டிற்கு ஒரு பதிமூணாவது தேர்டீன்த் லார்ஜஸ்ட் ட்ரேட் பார்ட்னரா AUSTRALIA நம்ம நாட்டுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளும் ஆஸ்திரேலியாவோட நம்ம ட்ரேட் நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம், இம்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆஸ்திரேலியாவோட வர்த்தக ஒப்பந்தத்தை, அதாவது வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு வர்த்தக ஒப்பந்தம் நம்ம நாட்டில இருந்து போட்டிருக்காங்க. So bilateral agreement, India with Australia having a bilateral agreement, இருதரப்பு ஒப்பந்தம். ஸோ பைலேட்ரல் அக்ரிமெண்ட்னா நம்ம என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைலேட்ரல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது நம்ம இங்கிருந்து ஒரு ப்ராடக்டை இங்கிருந்து நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பும்போது, இந்தியாவில இருந்து நம்ம அனுப்பும்போது அங்க உள்ள அந்த கஸ்டம்ஸ்ல அந்த நாட்டுக்கான கஸ்டம்ஸ்ல வரி விலக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல வந்து சப்சிடிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அங்க சில சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அங்க உள்ள பையருக்கு இருக்கிறதுனால நம்ம நாட்டில இருந்து பல பொருட்கள் அந்த நாட்டுக்கு நம்ம EXPORT பண்ண முடியும். ஸோ அது அங்க உள்ள பையருக்கு சாதகமாக இருக்கும். இது அந்த நாடு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஸோ அதுதான் ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் மூலமா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவும் நம்ம கவர்மெண்ட்ஸ் நம்ம வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில இருந்து நம்ம இங்க பொருளை நம்ம இம்போர்ட் பண்ணாலும் அதே மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டிலையும் அந்த விஷயங்கள் நடக்கும் கஸ்டம்ஸ்ல. இது வந்து அந்தந்த ப்ராடக்ட்ஸை பொறுத்து இருக்கு, நம்ம சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கு. ஸோ இது பொறுத்து அந்த அக்ரிமெண்ட் வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இசிடிஏ, அதாவது economic cooperation of trade agreement, economic and cooperation trade agreement அப்படின்ட்டு இசிடிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. ஸோ இதுவும் வந்து அதற்கான விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதே மாதிரி G S P, generalised system of preferences அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வர்த்தக சலுகை, அது வந்து ஜிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஆஸ்திரேலியா நம்மளுடைய இந்தியாவுக்கு கொடுக்குது. ஆஸ்திரேலியா நம்ம இந்தியாவுக்கு ஜிஎஸ்பி அந்த சிஸ்டத்துல ஆஸ்திரேலியா நம்ம ஆஸ்திரேலியா வருது. ஸோ மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் சொல்லக்கூடிய எம்எஃப்என், மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்த்தக ஒப்ப வர்த்தகத்துல இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் இருக்கிறது. ஸோ இது மாதிரி பல ஒப்பந்தங்கள் இருக்கு. மேலும் வந்து C E C A, comprehensive economic cooperation of agreement அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட், சிஇசிஏ ஒரு அக்ரிமெண்ட் வந்து இன்னும் நடைமுறையில் இருக்கு. ஸோ இவ்வளவு அக்ரிமெண்ட்ஸ் வந்து நம்ம இந்தியா இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவோட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸிமா, அதாவது EXPORT இம்போர்ட்டை மேம்படுத்துவதற்காக இது போடப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு அந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் நமக்கு வந்து சாதகமாக இருக்கு ஆஸ்திரேலியா கூட நம்ம வந்து ட்ரேட் பண்றதுக்கு. ஸோ இந்த விஷயங்களை பயன்படுத்தி நம்ம இந்தியாவில இருந்து நம்ம என்னென்ன பொருட்களை வந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மேக்சிமம் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கணக்கில் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதுல சில விஷயங்களை, சில ப்ராடக்ட்ஸை மட்டும் முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இங்கிருந்து ரைஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், jaggery products, jaggery and confectionery products அனுப்பிக்கிட்டு இருக்கோம், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், அது போக வந்து நம்ம அப்பரல்ஸ், டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து apparels, petroleum products, engineering products, machineries, அப்புறம் agri products, agri and agri processed food products, இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, இது மாதிரி நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து முக்கியமான விஷயங்கள் நம்ம இப்போ அதில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா அதுவும் நிறைய பண்றோம். ஸோ அதுல சில முக்கிய ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம பல்சஸ் வாங்கிட்டு இருக்கோம், பருப்பு வகைகள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து கோல், நிலக்கரி வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்ல சில ப்ராடக்ட்ஸ், பிரிக்வெட்ஸ், அப்புறம் நேச்சுரல் ப்ரிசியஸ் பேர்ல்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பருப்பு வகைகள் இதெல்லாம் ஏற்கனவே நிறைய நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ EXPORT IMPORT நம்ம ரெண்டு நாட்டுக்குமே நம்ம பெரிய அளவு நம்ம நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க ஆஸ்திரேலியாவில் வந்து EXPORT பண்றதாக இருந்தால் நம்ம இந்த EXPORT ப்ராடக்ட் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தலாம். ஆஸ்திரேலியால பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா வெல் எஜுகேட்டட் பீப்புள், ஸோ எல்லாருமே மிக ஒரு மிக நல்ல ஒரு நல்ல அளவுக்கு படித்தவர்கள், மிகவும் வந்து ஒரு ஒரு நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு பர்சன்ஸும். ஸோ அப்ப நம்ம வந்து ஒரு தைரியமாக ஒரு இந்த நாட்டோட வர்த்தகம் மேற்கொள்வதற்கும் பேமெண்ட்ல வந்து கொஞ்சம் மிக மிகப்பெரிய அளவுல நம்ம வந்து ரிஸ்க் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப தைரியமாக ஆஸ்திரேலியாவோட வர்த்தகம் பண்றதுக்கு நாம வந்து தயாராகலாம். ஸோ ஆஸ்திரேலியாவோட நீங்க வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில வந்து ஆஸ்திரேலியன் டாலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கரன்சி தான் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆஸ்திரேலியன் டாலர் ஏயுடி. ஸோ இந்த ஆஸ்திரேலியன் டாலர் நம்ம இந்திய மதிப்புக்கு எப்படி அப்படின்னா ஒரு ஆஸ்திரேலியன் டாலர் வந்து ஐம்பத்தி நாலு ரூபா நாற்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இன்றைய நிலையில இருக்கு. இன்றைக்கு நிலையில ஐம்பத்தி நாலு ரூபா நாற்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ஆஸ்திரேலியன் டாலர் மதிப்பிட மதிப்பிடப்படுது. நம்ம வந்து ஒரு பொதுவான கரன்சி யூஎஸ்டி, அதாவது you United states dollar, அதாவது அமெரிக்கன் டாலர்லேயே நம்ம வந்து வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம். ஆஸ்திரேலியன் டாலர்ல வாங்கினாலும் தவறு கிடையாது. ஸோ இதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல விஷயங்கள் வந்து ஆஸ்திரேலியாவோட பண்றதுக்கு பல சில அனலைஸ், அந்த நாட்டோட ப்ரொஃபைலை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம அதுல செயல்படலாம். ஸோ ஆஸ்திரேலியாவோட நம்ம வர்த்தகம் பண்றதுக்கு நம்ம தயாராகலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. நன்றி.